வணக்கம் உறவுகளே, நான் Yathan. என்னுடைய மிளகாய் தோட்டத்தில் அஹ், பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்தும் ஒரு இயற்கை முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்ஸ். இது வந்துட்டு அதிகமாக இந்திய அஹ், யூடியூப் சேனலில் பார்க்கும்போது அதிகமான விவசாயிகள் பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்மளோட விவசாயிகள் பயன்படுத்துகிற குறைவு. இதை வந்துட்டு வருங்காலத்தில் எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தணும். ஏனென்றால் இதில் நன்மைகள் வந்துட்டு மிக அதிகமாக இருக்குது. இந்த எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பை தொங்க விடுற மூலம் பயிர் நிலத்தில் அதிகமான பூச்சிகள் வந்துட்டு அந்த மஞ்சள் நிறத்துக்கு கவர்ந்து அதில் போய் மொக்கிற நேரம் அதில் இருக்கிற பசையின் காரணமாக அவங்களால மேலால் பறந்து போக முடியாமல் அதிலிருந்து இறந்து போயிடுவாங்க. இதனால் வந்துட்டு ரசாயன மருந்து பாவனைகள், குறிப்பாக முக்கியமாக ரசாயன மருந்து பாவனைகள்ற அஹ், பாவனை இந்த வீதத்தை வந்து குறைச்சி கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் அதிகமான பூச்சிகள் இல்லாட்டி ரசாயனம் தேவையில்லை தானே, அப்படி ஒரு அஹ், நிலைமை இருக்குது. மற்றது வந்து இதை பயன்படுத்துகிற மிகவும் ஒரு எளிய ஒரு விஷயம். தோட்டத்தில் வந்து சரியான உயரத்தில், பயிருண்ட சரியான உயரத்தில் கட்டி தொங்க விட்டால் போதும். மொத்தத்தில் குறைந்த செலவில் பாதுகாப்பான பயனுள்ள ஒரு பூச்சி கட்டுப்பாட்டு முறை இது.